பிரபஞ்சம் எப்படி முடிவடையும் என்று பார்க்கலாம். பிரபஞ்சத்திற்கு முடிவு உண்டா என்று சந்தேகம் வருகிறதா? சந்தேகமே வேண்டாம். தொடக்கம் என்ற ஒன்று இருந்தால் நிச்சயம் முடிவு என்ற ஒன்று இருந்தே தீரும். நாம் பிரபஞ்சம் உருவானது என்று நம்பும்போது கண்டிப்பாக பிரபஞ்சம் முடிவு அடையும் என்றும் நம்பியே ஆக வேண்டும். பூமிக்கும் முடிவு உண்டு, சூரியனுக்கும் முடிவு உண்டு, நெபுலாக்களுக்கும் முடிவு உண்டு, கருந்துளை பிளாக் ஹோல்களுக்கும் முடிவு உண்டு. இப்படி பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்திற்கும் முடிவு உண்டு, பிரபஞ்சத்தையும் சேர்த்துதான். அந்த முடிவு எப்படி இருக்கும் என்றுதான் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக இப்படி ஒரு கேள்வி ஒரே ஒரு முறையாவது நமக்கு தோன்றியிருக்கும். பல ஆயிரம் வருடமாக இப்படிப்பட்ட கேள்விகள் இருந்திருக்கலாம். ஆனால் அதற்கான பதிலை இன்றைய நவீன விஞ்ஞானத்தால் தான் ஓரளவிற்கு விளக்க முடியும். சமீப காலம் வரை பிரபஞ்சம் ஒரு சுழற்சியாக மீண்டும் மீண்டும் தொடங்கி அதன் பின் விரிந்து மீண்டும் தொடங்கிய இடத்திற்கே வந்து முடிவடையும் என்றுதான் நம்பப்பட்டது. ஆனால் தற்போதைய கண்டுபிடிப்புகள் இந்த பதில்களை விட இன்னும் விளக்கமான பதிலை தருகிறது. அதாவது எதிர்காலத்தில் பல ட்ரில்லியன் கணக்கான வருடம் கழித்து பூமி அழிக்கப்பட்டிருக்கும். பூமியைப் போல மற்ற கிரகங்களும் தான். அதன் பின் நீண்ட காலம் கழித்து விண்மீன் மற்றும் நட்சத்திர உருவாக்கம் ஸ்டார் பர்த் நிறுத்தப்பட்டிருக்கும். புதியதாக நட்சத்திரங்கள் உருவாகாத சூழ்நிலையை பிரபஞ்சம் சந்திக்கும். அதுவரையிலும் பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டேதான் இருக்கும். நட்சத்திரங்கள் அழிக்கப்பட்டதால் இரவு வானம், அதாவது விண்வெளி, முழுமையான இருளை சந்திக்கும். இந்த சூழ்நிலையில் கருந்துளைகள் தன்னுள் அனைத்து பொருட்களையும் அதன் வரம்பு எல்லையில் இருப்பவையை இழுத்து கொள்ளும். அதன் பின் வெப்பத்தின் கடைசி தடயங்களும் மறையும். வெப்பமே இருக்காது. வெப்பம் இல்லை என்றால் அந்த இடத்தை நாம் உறைந்த இடமாக, ஃப்ரீஸாகத்தான் அடையாளப்படுத்துவோம். இதைத்தான் பிக் ஃப்ரீஸ் என்கிறார்கள் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள். அப்போ பிரபஞ்சம் இப்படித்தான் பிக் ஃப்ரீஸ் எனும் முறையில்தான் அழியுமா என்று கேட்டால் நாம் நிச்சயம் இப்படித்தான் அழியும் என்று அடித்து சொல்லிவிட முடியாது. பல விதங்களில் முடிவுகள் இருக்கும். உதாரணமாக, சில நூற்றாண்டுகளாக நம் பால்வெளி மண்டலம் மில்கி வே கேலக்சி தான் ஒட்டுமொத்த பிரபஞ்சம் என்று நினைத்திருந்தோம். அதாவது முழு பிரபஞ்சமே நம் பால்வெளி மண்டலம் மட்டும்தான் என்று. பிரபஞ்சம் என்பது ஒரு நிலையானது என்றும் நினைத்தோம். அது எப்போதும் இருந்து கொண்டே இருந்தது, எப்போதுமே இருக்கும் என்றும். ஆனால் ஐன்ஸ்டீன் பிறந்தார். பிரபஞ்ச விதியை தனது சார்பியல் கோட்பாட்டில் பிரபஞ்சம் நிலையாக இருப்பதாக தெரியவில்லை, அது இயக்கம் மோஷன் நிலையில்தான் இருப்பதாக அவர் உணர்ந்தார். அதன் பின் விஞ்ஞானம் முன்பிருந்த கருத்துக்களை தலைகீழாக மாற்றிவிட்டது. ஏனென்றால் தொலைநோக்கி கொண்டு பார்க்கும் பொழுது பல லட்சம் ஒளியாண்டு தொலைதூரத்தில் இருக்கும் மற்ற கேலக்சிகளை நம் பால்வெளி மண்டலத்தில் இருக்கும் நட்சத்திர கொத்து என்றுதான் நினைத்தார்கள். காரணம், அப்போதைய தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படி. அதன் பின் அந்த நட்சத்திர கொத்தாக நாம் கணித்தது நம் பால்வெளி மண்டலத்தை சார்ந்ததல்ல, அது இவற்றிற்கு அப்பாற்பட்ட ஒன்று என்று நிரூபணமானது. அதன் பின் எட்வின் ஹபிள் அந்த கேலக்சிகள் நம் பால்வெளி அண்டத்தை விட்டு வெகு வேகமாக நகர்கிறது என்று கண்டுபிடித்தார். அதன் பின்புதான் உலகம் அறிந்து கொண்டது பிரபஞ்சம் விரிவடைகிறது என்றும், விரிவடைவதற்கு ஏற்றது போல கேலக்சிகள் நகர்கிறது என்றும், நாம் நினைத்ததை விட பிரபஞ்சம் பிரம்மாண்டமானது, நம் கற்பனைக்கும் எட்டாதது என்றெல்லாம் புரிந்து கொள்ளப்பட்டது. இந்த விரிவாக்கத்தை, எக்ஸ்பேன்ஷனை நாம் ஒரு வீடியோவாக பதிவு செய்து இருந்தால் அதை பின்னோக்கி சென்று தொடக்கத்தை பார்க்க வேண்டும் என்று நினைத்து பின்னோக்கி செல்ல நினைத்து பார்த்தால் பிரபஞ்சம் தொடக்கமானது சுமார் 13.8 பில்லியன் ஆண்டு பின்னோக்கி சென்று பிக் பேங் என்ற பெருவெடிப்பு தொடக்கத்தை தான் நமக்கு காட்டும். அதாவது இந்த பிரபஞ்சம் பிறந்ததே பெருவெடிப்பில்தான் என்று. நாம் இப்போது அந்த வீடியோ பதிவில் பாதியில் தான் வாழ்கிறோம். தொடக்கத்தை உணர்ந்த நாம் நிச்சயம் முடிவு என்பதையும் உணர வேண்டும். அந்த முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று. அதனால்தான் நம் கேள்வியே பிரபஞ்சம் எப்படித்தான் முடிவடையும் என்று தொடங்கினோம். இந்த விரிவடையும் பிரபஞ்சம், எக்ஸ்பான்ஷன் ஆஃப் the யூனிவர்ஸின் அழிவு இரண்டு விதங்களாகத்தான் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் வரையறுக்கிறார்கள். அவை இரண்டையும் பார்த்துவிட்டு இதில் எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்று கமெண்ட் செய்யுங்கள் பார்க்கலாம். இதோ இந்த அனிமேஷன் படம். இதில் மூன்று விதங்களாக பிரபஞ்சம் முடிவை சந்திக்கும் என்று காட்டப்பட்டுள்ளது. அதில் முதன்மையான இரண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று பிக் கிரன்ச், அதாவது மாபெரும் சுருக்கம். மற்றொன்று பிக் ஃப்ரீஸ், உறைந்து அழிதல் என்றும் சொல்லலாம். முதலில் நாம் பிக் கிரன்ச் பற்றி பார்ப்போம். 1922ஆம் ஆண்டு ரஷ்ய இயற்பியலாளரும் கணிதவியலாளருமான அலெக்சாண்டர் ஃப்ரீட்மேன் என்பவர்தான் இந்த பிக் கிரன்ச் என்ற யோசனையை தனது சமன்பாட்டின் மூலம் கொண்டு வந்தார். அதாவது இந்த பிரபஞ்சத்தின் விதியே அதன் அடர்த்தியால், டென்சிட்டியால் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்று காட்டுகிறது. மேலும் இந்த பிரபஞ்சம் ஒரு நிலையான அமைப்பில் இருப்பதை விட விரிவடையலாம் அல்லது சுருங்கலாம் என்றும் கூறினார். பிரபஞ்சம் பெருவெடிப்பின் பின் அதிவேகமாக விரிவடைந்து ஈர்ப்பு விசையை மீறி விரிவடைந்து கொண்டே போனது. ஆனால் இந்த விரிவடைதல் ஒரு குறிப்பிட்ட நிலையை தாண்டும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைதல் வேகம் குறைந்து கொண்டே சென்று வேகம் குறைந்து விரிவடையும். அதன் பின் ஒரு கட்டத்தில் வேகம் ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்பட்டு அண்டத்தின் விரிவாக்கம் நிறுத்தப்படும்.
ஈர்ப்பு விசை விரிவாக்கம் நின்றவுடன் மீண்டும் ஈர்ப்பு விசை தொடங்கிய இடத்தை நோக்கி விரிவடைந்த அனைத்தையும் தன் பக்கமாக இழுக்கும். அதன் பின் மீண்டும் தொடங்கிய இடத்தை அடைந்துவிடும். இதைத்தான் பிக் கிரன்ச் என்கிறோம். அதன் பின் மீண்டும் சுருங்கிய பிரபஞ்சமானது மற்றொரு விரிவாக்கத்துக்காக அனதர் எக்ஸ்பான்ஷனுக்கு கிக் ஸ்டார்ட் செய்யப்படும். அதை பிக் பவுன்ஸ் என்பார்கள். 1970 மற்றும் 1980களில் கருந்துளை என்ற சொல்லை உருவாக்கியவர் ஜான் வீலர் என்பவரும் இந்த சமன்பாட்டை ஏற்றுக்கொண்டார். அடுத்ததாக நாம் பிக் ஃப்ரீஸ் பற்றி பார்க்கலாம். 1990ஆம் ஆண்டுக்கு பின் இரண்டு விஞ்ஞானிகளின் குழு தொலைதூர பிரபஞ்சத்தை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஏற்கனவே வெடித்த IA super Nova எனப்படும் மிக பிரம்மாண்ட நட்சத்திர வெடிப்பை பார்த்தபோது அந்த வெடிப்பின் ஒளி பிரைட்னஸ் மங்கலாகவே இருந்துள்ளது முன்பு பதிவு செய்த தகவலுடன் ஒப்பிட்டதில். காரணம், இந்த பிரபஞ்சம் விரிவடையும் வேகம் குறைந்து விரிவடையாமல் சுருங்க தொடங்கி இருந்தால் அந்த பிரைட்னஸ் ஒன்று அப்படியே இருந்திருக்க வேண்டும் அல்லது முன்பை விட அதிகரித்து இருக்க வேண்டும். ஆனால் முன்பை விட குறைவான வெளிச்சம்தான் பதிவானது. அதன் பின்புதான் பிரபஞ்சம் இன்னும் விரிவடைந்து கொண்டேதான் செல்கிறது என்று தெரிந்து கொள்ளப்பட்டது. இதனால் பிக் கிரன்ச் யோசனை பொருந்தவில்லை என்கிறார்கள். காரணம், விரிவடைந்த பிரபஞ்சம் மீண்டும் உள்நோக்கி இழுத்தாலும் ஒட்டுமொத்தமாக அந்த தொடக்க புள்ளி வரை அனைத்தையும் இழுக்கும் அளவுக்கான ஈர்ப்பு விசை போதுமான அளவு இருக்காது. இந்த குறைவான ஈர்ப்பு விசை விரிவடைதல் வேகத்தை கட்டுப்படுத்தி பின் மீண்டும் பழைய நிலைக்கு வர வாய்ப்பே இல்லை. அதனால்தான் பிரபஞ்சம் பிக் ஃப்ரீஸ் நிலையை தான் அடையும் என்று இவர்கள் கணித்துள்ளார்கள். அதாவது பிரபஞ்சம் விரிவடைந்து ஒட்டுமொத்த ஆற்றலையும் இழந்து ஒரு கட்டத்தில் அப்படியே ஒளியற்று வெப்பநிலையற்று அப்படியே குளிர்ச்சி அடைந்து ஒரு ஜடமாக மாறியிருக்கும் பிரபஞ்சம். அதைத்தான் பிக் ஃப்ரீஸ் என்கிறோம். வெப்பநிலை அப்சல்யூட் ஜீரோ எனப்படுகிறது. அதாவது முழுமையான பூஜ்ஜியம் வெப்பம் கொண்டிருக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் முடிவு என்று பிக் ஃப்ரீஸ் ஆதரவாளர்கள் கூறுகிறார்கள். இதில் எது சாத்தியம் என்று நீங்கள் கூறுங்கள் பார்க்கலாம். நன்றி.